குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம். பச்சை தாரா மந்திரம். யார் இந்த பச்சை தாரா? வடநாடுகளில் பௌத்த மதத்தில் வியாபார வளர்ச்சிக்காக வணங்கப்படும் தேவதை பச்சை தாரா. பச்சை தாராவிற்கு பச்சை நிற இனிப்புகள் கொண்டும் பச்சை நிற ஆடை தானம் கொண்டும் வணங்குகிறார்கள் வடநாட்டவர்கள். போதி தர்மரால் வணங்கப்பட்ட தேவதையாக கருதப்படுகிறாள் பச்சை தாரா. புதன் கிரகத்திற்குரிய தெய்வமாக விளங்குகிறாள் பச்சை தாரா. மீனாட்சி அம்மனின் அம்சமாகவும் மீனாட்சியின் கையில் இருக்கும் கிளிதான் பச்சை தாரா என்னும் தேவதையாக கருதப்படுகிறது. அதாவது பச்சை நாயகி அம்மனாக. இந்த தேவதையின் அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்று ஏழு. மந்திரம் ஓம் தாரே துத்தாரே தூரே ஸ்வாகா என்பதாகும். இந்த மந்திரத்தை தினமும் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் இருபத்தி ஓரு முறை கூறி வந்தால் நிச்சயமாக வியாபார வளர்ச்சி உண்டாகும். நன்றி, வணக்கம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர்.